ஆ, எப்படி இருக்குது சைனா?
சூப்பர் சைனா, வித்தியாசமான லைஃபு, வாழ்க்கை எல்லாமே இருக்குது.
ம் ஆ
சைனாவுக்கு ஒரு முறை விசிட் பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
ஷாங்காய் நகரத்தில் புத்தா கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், எலக்ட்ரிக் பஸ் வருது பாருங்கள்.
చిన్న బ్రిడ్జ్ కదా சொல்லுமா? అట్లా కాదు, చిన్న బ్రిడ్జ్ అగలం లేదు. అట్లా చెప్పేది అక్కడ అగలం అగలంగా
சின்ன வீட்டில் ரெண்டு ட்ராக் வச்சுருக்காங்க.
అది అది కరెక్ట్ సార్ లేదని చెప్పు.
ஷாங்காய் நகரம்.
అనలైజ్ చేయండి, పురించుతుందా?
ஸோ நம்ம வந்து எலிவேட்டட் ஹைவே, அதாவது பிரிட்ஜில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
దాంట్లో ఉండి బ్లేమింగ్ వచ్చి அடுத்த వాళ్ళపై ఎట్లా వేస్తామనేసి నువ్వు చూడవద్దు.
ஸோ இன்னும் வந்து கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்கும்.
వలరావాలని తెలుస్తుందట.
நம்ம எல்லாமே இன்டோர் ஆக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய விஷயங்களை கவர் பண்ணுற மாதிரி ப்ரீ ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு வெதர்னால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஸோ அந்த வகையில் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி முதல்ல Jade Buddha temple, one of the famous in entire China and Shanghai வரவங்க மஸ்ட் எல்லோரும் வந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு அருமையான டெம்பிள்.
దాన్ని ఫోకస్ చేస్తారు. మన కీల్తనంగా పోవాలని அடுத்த వాళ్ళని blame చూసేది.
அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்கள் யார் வந்தாலுமே இந்த கோவிலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமஸான டெம்பிள். கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருடம் வித் டூ ஜேட். எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி வந்து புத்திசம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக இந்தியாவில் இருந்து தான் பல நாடுகளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த வகையில் எல்லா நாடுகளுக்குமே இந்தியா மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் அப்படின்னா அது ஜப்பான், சைனா போன்ற ஆசிய நாடுகளில் இன்றைக்கும் புத்திசம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஊரில் குறைந்துருச்சு. பட் பூட்டான், நேபாள் போன்ற இதில் புத்திசம் இன்னமும் நல்லா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இங்கே வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருடமே ரெண்டு புத்தா சிலையோட பர்மாலேருந்து இந்த ஜேடு வந்து பர்மாலேருந்து இம்போர்ட் பண்ணி போய் கடல் வழியாக இங்கே வந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட அது வந்து sitting Buddha one point nine Five metre tall, மூணு டன் வெயிட், த்ரீ டன். ஒரு க்ரீன் கலரில் ஜே ரொம்ப பார்க்கவே அவ்வளோ ஒரு சாந்தமாக அந்த ஒரு கண்ணு, அந்த மூக்கு, அந்த நெத்தியில் வச்சிருக்க பொட்டு, இதெல்லாம் நீங்கள் அப்படியே வந்து ஒரு ஆத்மார்த்தமாக பார்க்கும்போது நமக்குள்ளார ஒரு அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு யுனிக்கான ஒரு டிசைன், சிங்கிள் கல்லால் கார்விங் பண்ண ஒரு statue, one point nine five metre tall, three ton weight. அதே மாதிரி ஸ்லீப்பிங் புத்தாவும் வேற ஒரு ரூமில் இருக்கும். இப்போ வந்து இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் பாருங்க, கார் பார்க்கிங்கில் எவ்வளோ கார். இப்படி பார்த்துட்டே வாங்க வலது இடது புறங்கள். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கோவிட்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர்ன் ஆயிடுச்சு. அதாவது ஒரு பக்கம் ஃபுல்லாக எரிஞ்சுது. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய சின்ன சின்ன ஸ்டாச்சூஸ் அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ரூமாக போய் பார்ப்போம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி நம்ம போய் கற்பூரம் பற்ற வச்சு வழிபாடு பண்ணுறோமோ, இவங்க வந்து ஊதுபத்தி பற்ற வச்சு அவங்களோட ப்ரேயர்ஸை வந்து முட்டி போட்டுட்டு நீல் டவுன் பண்ணி ப்ரே பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு ப்ளசண்ட்டாக இந்த கோவில் நம்ம விசிட் பண்ணுறோம்.
போன ஜென்ம டெம்பிள்
அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹாலுக்கு போவோம். அதில் வந்து பிக் புத்தா, மூன்று புத்தா, சாக்காமுனி புத்தா, அது மாதிரி ஒரு மூணு புத்தா ஸ்டாச்சு இருக்கும்.
ஆ
அதுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் சைட் பத்து கார்டியன்ஸ் புத்தா ஸ்டாச்சுஸ் இருக்கும்.
ஆ
அதுக்கு பின்னாடி ஒரு lady Buddha, god of mercy அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேடி புத்தா ஸ்டாச்சு, ஒரு டர்ட்டில் மேலே நின்றுட்டு கடல் மேலே கடலில் பயணம் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்கும்.
மீதி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இங்கே வந்து குழந்தைகள் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளை வேண்டி இங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ரிலீஜியன் அப்படின்றதே கிடையாது தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்துக்கு. பட் அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இன்டென்ஷன், ஸோ இந்த புத்திசம் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான டெம்பிள் தான் இந்த ஜேட் புத்தா டெம்பிள். அதனால இப்போ வந்து ஒன் மோர் லார்ஜர் புத்தா சிங்கப்பூர்லேருந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு டெம்பிள். அது இல்லாமல் இங்கே வந்து ஒரு மானஸ்ட்ரி, அதாவது இந்த மாங்ஸ் எல்லாம் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இடமும், இங்கே இருக்கக்கூடிய அந்த புத்திசம் வழிபடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து இந்த புத்திசம் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காகவும் ஒரு மானஸ்ட்ரி உள்ளே இருக்கும். பெரிய டெம்பிள். பட் இவங்க கூட்டிகிட்டு போவாங்க ஒன் பை ஒன்னா, ஒன் ரூம் பை ஒன் ரூமாக.
இங்கே பாருங்க, மழை வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ரெயின் வந்து நமக்கு ஸ்பாயில் ஆகாது. ஸோ எல்லாருக்கும் நான் வந்து ஒரு சின்ன use and throw rain coat நான் வாங்கியிருக்கேன். அது எல்லாருக்கும் என்னோட சைட்லேருந்து காம்ப்ளிமெண்ட்ரி நான் இப்போ கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை போட்டுக்கலாம், கொடை இருக்கவங்களும் வச்சுக்கலாம். ஸோ அதை நம்ம பிளானே இன்டோராக மாற்றிருக்கோம். ஸோ அதில் அதில் கம்ஃபர்டபுளாக இருங்க.
இதுதான் சைனா.
என்ன இது? என்ன
தம்பி ஒழுங்கா சோறு. ஆ.
ஷாங்காய் நகரத்தில் புத்தா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
பாருங்க, எலக்ட்ரிக் பஸ் வருது பாருங்க. பாருங்க, பனி மூட்டை மாதிரி ஆகிட்டு பாருங்க மேலே வானம் பனி மூட்டை. எப்படி இருக்குது சைனா?
சூப்பர் சைனா.
ம்
வித்தியாசமான லைஃபு, வாழ்க்கை எல்லாமே இருக்குது.
ஆ.
சைனாவுக்கு ஒரு முறை விசிட் பண்ணுங்க, நல்லது நடக்கும்.